இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் உங்கள் மனதில் ஒரு விஷயத்தைச் சொல்லுங்கள். முழு பிரபஞ்சமும் உங்களுக்காக அற்புதங்களைச் செய்யத் தொடங்கும். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். முழு பிரபஞ்சமும் உங்களுக்காகவே செயல்படும். ஆனால் கேள்வி இதுதான், அந்த ஒரு விஷயம் என்ன? உங்கள் விதியை மாற்றி, வறுமையை ஒழித்து, நோய்களை விரட்டி களைந்து, வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் அந்த ரகசிய வாக்கியம் உங்களுக்கு தெரியுமா? தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேருக்கு இந்த ரகசியம் ஒருபோதும் தெரியாது. ஆனால் தெரிந்த ஒரு சதவீதம் பேர் மற்றவர்கள் கனவு காணும் அனைத்தையும் நிஜமாக்கிக் கொள்கிறார்கள். நீங்கள் அந்த ஒரு சதவீதத்தில் சேர விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்கானது. ஏனெனில் இன்றிரவு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இரவாக இருக்கலாம். ஆனால் நிபந்தனை, நீங்கள் இறுதி வரை கவனமாக கேட்க வேண்டும். நான் இன்று பகிரப்போவது புத்தகங்களில் படிக்க முடியாத ஒரு ரகசியம். இது பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட அறிவு. Buddha, Krishna, Sufi துறவிகள் போன்றவர்களுக்கு மட்டுமே தெரிந்தது. இப்ப அது உங்க முன் வெளிப்படுகிறது. நீங்கள் தயாரா? அப்படியானால் இந்த ரகசியத்தின் முதல் அடுக்கை திறப்போம். ஒவ்வொரு இரவும் நீங்கள் தூங்கும்போது உங்கள் வெளிப்புற அறிவு தூங்கும், ஆனால் உங்கள் உள் அறிவு விழித்தெழுகிறது. அந்த நேரம்தான் பிரபஞ்சத்தின் மிக வலிமையான ஆற்றல் உங்கள் ஆழ்மனத்துடன் இணையும் தருணம். ஆனால் பெரும்பாலோர் என்ன செய்கிறார்கள்? அன்றைய கவலைகள், கோபம், பயம், பொறாமை, துக்கம் இவற்றையெல்லாம் மனதில் சுமந்து கொண்டு தூங்கச் செல்கிறார்கள். அதனால் பிரபஞ்சம் அதே அதிர்வுகளை அவர்களுக்கு திருப்பி அனுப்புகிறது. பிரச்சனைகள், பற்றாக்குறை, போராட்டம். அதனால்தான் வாழ்க்கை மாறவில்லை. உழைப்பும் முயற்சியும் இருந்தும் விதி அப்படியே தங்கிவிடுகிறது. ஆனால் இதை மாற்றும் ஒரு வழி உள்ளது. வெறும் பத்து நிமிடங்கள். ஆம், வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே. நீங்கள் சரியான வாக்கியத்தை சரியான உணர்வுகளுடன் பேசினால் பிரபஞ்சத்தின் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்பலாம். அப்பொழுது அந்த சக்தி உங்களை நோக்கி விரைந்து வரும். பாதைகள் தானாக திறக்கும். புதிய வாய்ப்புகள் தோன்றும். எதிரிகள் மறைந்து போகும். செல்வம், உறவுகள், மகிழ்ச்சி அனைத்தும் உங்களை நோக்கி வந்து சேரும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது உடனடியாக நடக்காது. விதையை விதைத்தவுடன் பழம் காயாது அல்லவா? அதுபோல் பிரபஞ்சத்துக்கும் தனது நேரம் உள்ளது. ஆனால் நீங்கள் இரவெல்லாம் தொடர்ந்து இந்த ரகசிய வாக்கியங்களை உண்மையான உணர்வுடன் பேசினால் பிரபஞ்சம் உங்கள் கனவுகளை நிஜமாக்க அயராது உழைக்கும். அப்படியானால் அந்த வாக்கியங்கள் என்ன? அவற்றை எப்படி சொல்ல வேண்டும்? நம்பிக்கையை எப்படி செலுத்த வேண்டும்? சந்தேகத்தை மனதிலிருந்து எப்படி நீக்க வேண்டும்? இதற்கான பதில் இந்த அத்தியாயத்துல தான். உண்மையில் இதன் சாரத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் பணத்தை துரத்த வேண்டியதில்லை. பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் வேலைக்காக போராட வேண்டியதில்லை. வேலை உங்களை தேடி வரும். உறவுகள் உடைந்து போகாது. உங்களுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் தாமாகவே உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள். பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டிய மூன்று விதிகள் உள்ளன. அவற்றை மீறாமல் எந்த வெளிப்பாடும் முழுமையடையாது. முதலில் விதி ஒன்று, விடுவித்தல். ஒரு அறை பொருட்களால் நிரம்பி வழிந்தால் புதியதை வைக்க முடியாது அல்லவா? அதுபோல உங்கள் மனமும் பழைய நினைவுகள், பயங்கள், துக்கங்கள், தோல்விகள் ஆகியவற்றால் நிரம்பியிருந்தால் பிரபஞ்சம் புதியதை உங்களுக்கு அனுப்ப முடியாது. ஆகவே ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் சொல்ல வேண்டிய முதல் வாக்கியம், நான் எனது எல்லா அச்சங்கள், கவலைகள், தோல்விகள், துக்கங்களை பிரபஞ்சத்திடம் ஒப்படைக்கிறேன். என்ன நடந்தாலும் அது எனது உயர்ந்த நன்மைக்காகவே இருக்கும் என்று நம்புகிறேன். இதனைச் சொல்லும் தருணம் பிரபஞ்சத்துக்கு புதிய விஷயங்களை அனுப்ப அனுமதி அளிக்கும் தருணமாகும். இதைச் சொல்லுங்கள், குறிப்பாக தூங்குவதற்கு முன். ஏனெனில் அப்போது உங்கள் மனம் ஆல்பா நிலைக்கு சென்று உங்கள் செய்தி நேராக பிரபஞ்சத்தை அடையும். ஆனால் இதுவே முதல் படி மட்டுமே. இதற்கு அப்பால் தான் உண்மையான வெளிப்பாடு ஆரம்பமாகிறது. விதி இரண்டு மற்றும் விதி மூன்று, அதாவது கேட்காமலேயே பிரபஞ்சத்திலிருந்து எவ்வாறு பெறுவது என்பதை குறித்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த முதல் விதியை பின்பற்றாவிட்டால் மற்ற அனைத்தும் வீணாகும். ஏனெனில் புதிய விஷயங்கள் இடமில்லாத மனதில் ஒருபோதும் நுழையாது. இந்த உலகம் முழுவதும் அதிர்வுகளால் நிரம்பியிருக்கிறது. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு அதிர்வெண். என்னிடம் பணமில்லை என்று நீங்கள் நினைத்தால் பிரபஞ்சம் அந்த பற்றாக்குறை அதிர்வை உணர்கிறது. எனக்கு ஒரு கார் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தால் பிரபஞ்சம் உங்களிடம் அது இல்லை என்ற சிக்னலை பெறுகிறது. ஆனால் நன்றி பிரபஞ்சம், எனக்கு எல்லாம் இருக்கிறது என்று உண்மையாய் நினைத்தால் பிரபஞ்சம் அதனை மிகுதியின் அதிர்வெண் என்று உணர்ந்து அதே நிறைவை கொண்டு வந்துவிடும். ஆனால் பெரும்பாலோர் பேசுவது மட்டுமே செய்கிறார்கள், அவர்கள் உணரவில்லை. இதுவே மிகப்பெரிய தவறு. வெறும் சொற்கள் போதாது. நீங்கள் விரும்பும் உணர்வை முழு இதயத்தாலும் மனத்தாலும் உடலாலும் உணர வேண்டும். ஒரு குழந்தை கனவு காணும்போது அவங்கள் முழு உலகையும் மறந்து விடுகிறார்கள் அல்லவா? அதுபோல் நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக விரும்பினால் அதனை உணருங்கள். இரவில் தூங்கச் செல்லும் போது எல்லாவற்றையும் பெற்றவராக கற்பனை செய்து பாருங்கள். பணத்தின் வாசனையை, அதன் மகிழ்ச்சியை, அதன் நிம்மதியை உணருங்கள். அப்போதுதான் பிரபஞ்சம் அதை நிஜமாக்கும். உங்கள் வங்கி இருப்பை பாருங்கள். அந்த காரை உங்கள் மனதில் ஓட்டுங்கள். நீங்கள் விரும்பும் விஷயத்தை இப்போதே உணருங்கள். அப்போதுதான் பிரபஞ்சம் அதை உண்மையென கருதி செயல்படத் தொடங்கும். அப்போதுதான் அற்புதங்கள் நிகழும். ஆனால் பெரும்பாலோரின் மிகப்பெரிய பயம் என்ன தெரியுமா? இதெல்லாம் உண்மையில்லை எனில் என்ன செய்வது? அதுவே அந்த சந்தேகம்தான் அனைத்தையும் நாசம் செய்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் ஆம் அல்லது இல்லை என்று பதிலளிக்காது. அது உங்கள் அதிர்வுகளை மட்டுமே கேட்கும். உங்கள் உள்ளத்தில் சந்தேகம் இருந்தால் பிரபஞ்சத்தின் பதிலும் அதே மாதிரியாக சந்தேகமாகவே இருக்கும். அதாவது எந்த அதிசயமும் நடக்காது. அதனால்தான் நான் எப்போதும் சொல்வேன், ஒரு நொடியாவது சந்தேகம் தோன்றினால் உடனே சொல்லுங்கள், நன்றி பிரபஞ்சம், எனக்கு உன்னில் முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. இதை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். இரவில் தூங்கும்போது, காலையில விழிக்கும் போது, நடக்கும்போது எந்த நேரத்திலும் உங்கள் மனம் சந்தேகத்தை விடும் வரை இதைச் சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனெனில் பிரபஞ்சம் தெளிவை விரும்புகிறது. அரை மனதுடன் கூறப்படும் ஆசைகள் ஒருபோதும் நிறைவேறாது. அப்பொழுது பலர் கேட்கிறார்கள், பிரபஞ்சம் கேட்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? கேளுங்கள். பிரபஞ்சம் தினமும் உங்களுக்கு சிக்னல்கள் அனுப்பிக் கொண்டே இருக்கிறது. திடீரென்று ஒரு பழைய நண்பர் தோன்றலாம், ஒரே புத்தகம் மீண்டும் மீண்டும் கண்முன் வரலாம், அல்லது ஒரே எண் மீண்டும் மீண்டும் தோன்றலாம். இவை அனைத்தும் சிக்னல்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், நாம் நமது மொபைல் திரையில் மூழ்கி இருப்பதால் அந்த சிக்னல்களை கவனிக்க முடியவில்லை. இன்றே முடிவு செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்திடம் ஒரு சிக்னலை கேளுங்கள். உதாரணமா சொல்லுங்கள், பிரபஞ்சம், நீ என் பேச்சை கேட்கிறாயானால் இன்னைக்கு எனக்கு ஒரு சிவப்பு ரோஜா காட்டு. அது எங்காவது ஒரு விளம்பரத்தில, ஒரு படம் அல்லது யாரோ ஒருவரின் கையில் தோன்றும். அதுவே உங்கள் முதல் சான்று. பிரபஞ்சம் செயலில் இருக்கிறது. இதுவே நம்பிக்கையின் விதை முளைக்கும் தருணம். அப்போதுதான் நீங்கள் உணர்வீர்கள், இந்த உலகம் இதுவரை தோன்றியபடி இல்லை. உண்மையில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே வேலை செய்கிறது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து சந்தேகத்தில் இருந்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் அதே வாழ்க்கைதான். கனவுகள் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல், அதே மன அழுத்தம், அதே பயம், அதே துக்கம். பிரபஞ்சம் ஒருபோதும் நின்றுவிடாது. அது உங்களுக்கு நேர்மறை விஷயங்களை தரவில்லை என்றால் அது எதிர்மறை விஷயங்களை தரும். அதுதான் தேர்வு. நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? உங்கள் விதியை நழுவ விட விரும்புகிறீர்களா? ஐம்பது வயதில் நான் பிரபஞ்சத்தை புரிந்திருந்தால் என் வாழ்க்கை வேறாக இருந்திருக்கும் என்று வருந்த விரும்புகிறீர்களா? இல்லை அல்லவா? அப்படியானால் இப்போதே முடிவு செய்யுங்கள். இதுதான் நேரம். இன்றிலிருந்து சந்தேகத்தை விடுங்கள், நம்பிக்கையை தழுவுங்கள், பிரபஞ்சத்தின் சிக்னல்களை தேடத் தொடங்குங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையும். வேலைகள் இயற்கையாகவே வரும். உறவுகள் தாமாக உருவாகும். உடல் நலம் மேம்படும். செல்வம் தானாக வந்து சேரும். முக்கியமாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை காண்பீர்கள். முன்பு புத்தகங்களில் மட்டும் கேட்ட அந்த அதிசயங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகும். இதுவே உண்மையான ரகசியம். இதுதான் இரண்டாம் அத்தியாயத்தின் மிகப்பெரிய செய்தி. பிரபஞ்சத்திடம் கேட்காதீர்கள், அதை நம்புங்கள். நீங்கள் பெறுவதற்கு முன்பே நம்புங்கள். மூன்றாம் அத்தியாயத்தில் நான் உங்களுக்கு சொல்லப்போவது இரவில் செய்வதனால் பிரபஞ்சத்தை செயல்படுத்தும் ஒரு சடங்கு. இது உலகின் மிகப்பெரிய யோகிகளால் மட்டுமே பின்பற்றப்படும் ஒரு மறைந்த ஆன்மீக வழி. அந்த சடங்கை நீங்கள் அறிய விரும்பினால் மூன்றாம் அத்தியாயத்தை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். ஏனெனில் அடுத்த பகுதி படுக்கைக்கு முன் சொல்லப்படும் பிரபஞ்ச மந்திரம். அந்த மந்திரம் உங்கள் விதியை இரவிலேயே மாற்றும் சக்தி கொண்டது. ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் ஆழ்மனத்தின் கதவு திறக்கப்படும் அந்த தருணத்திலும் ஒரு வாக்கியம் மட்டும் சொல்லுங்கள்.
நன்றி பிரபஞ்சம், எனக்கு எல்லாம் இருக்கிறது. இந்த ஒரு வாக்கியம் சொல்லும் போதே உங்கள் மனம் ஒரு மிகுதியின் அதிர்வை பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கிறது. பிரபஞ்சம் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காது, அது உண்மையை கேட்கும். அதனால் நீங்கள் நன்றி பிரபஞ்சம் என்று சொல்வதன் மூலம் என்னிடம் ஏற்கனவே எல்லாம் இருக்கிறது என்ற உண்மையையே பிரபஞ்சத்திடம் தெரிவிக்கிறீர்கள். அதன் விளைவாக பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகம் கொடுக்கும். மேலும் மேலும் ஆனால் இதை சொல்லும்போது, ஆனால் எனக்கு எதுவும் இல்லை என்ற எண்ணம் மனதுக்குள் இருந்தால் பிரபஞ்சம் அந்த பற்றாக்குறையையே உணரும். அதனால்தான் இதை உண்மையோடு முழு நம்பிக்கையுடன் இதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல வேண்டும். இப்போது ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடுங்கள். உங்கள் முன் நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் எப்போதும் ஆசைப்பட்ட வங்கி இருப்பு, நீங்கள் கனவு கண்ட கார், அமைதியும் ஆரோக்கியமும் நிறைந்த அழகான வீடு, அன்பு நிரம்பிய உறவு, இதையெல்லாம் உங்களிடம் ஏற்கனவே இருப்பதாக உணருங்கள். அதை ஒரு நாள் கிடைக்கும் என நினைக்காதீர்கள். அது ஏற்கனவே உங்களுடையது என்று நம்புங்கள். அந்த காட்சி உங்கள் மனதில் தெளிவாக உருவாகும் போது அந்த தருணத்தில் சொல்லுங்கள், பிரபஞ்சமே, இந்த அழகான வாழ்க்கைக்காக நன்றி. அப்பொழுது பிரபஞ்சத்தின் பதில் இருக்கும், உங்கள் விருப்பம். அதிலிருந்தே உங்கள் நிஜம் மாறத் தொடங்கும். ஆனால் பெரும்பாலோர் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவர்கள் தூங்குவதற்கு முன் மொபைலை பார்த்து கொண்டே இருப்பார்கள். செய்திகள், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், அந்த கணங்களில் அவர்கள் மனம் குப்பைகளால் நிரம்பி விடுகிறது. அதே நிரலாக்கமே பிரபஞ்சத்திற்கு போகிறது. அதன் விளைவாக குழப்பமான வாழ்க்கை, மன அழுத்தம், சோர்வு. எனவே தூங்கச் செல்லும் முன் ஒரு கடைசி எண்ணம் மட்டும் விதையுங்கள். நன்றி பிரபஞ்சம், நாளை என் அதிசய நாள். அதாவது நாளை ஏதோ அற்புதம் நடக்கும். இந்த எண்ணம் உங்கள் ஆழ்மனத்தில் நுழைந்து அங்கிருந்து பிரபஞ்சம் வேலை செய்யத் தொடங்கும். இந்த சடங்கை நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் மனம் ஒருபோதும் காலியாக இருக்காது. அது சந்தேகங்களால் நிரம்பியிருக்கும். அதே பயங்கள், அதே கவலைகள், அதே நிதி சிக்கல்கள், அதே உடைந்த உறவுகள், எதுவும் மாறாது. ஐந்து வருடங்கள் கழித்தும் நீங்கள் அதே இடத்தில் நின்று யோசிப்பீர்கள், நான் பிரபஞ்சத்துடன் இணைந்திருந்தால் என் வாழ்க்கை மாறியிருக்கும். ஏனெனில் பிரபஞ்சம் ஒருபோதும் நிற்காது. நீங்கள் நேர்மறை கொடுத்தால் சோ நீங்கள் அதே பெறுவீர்கள். நீங்கள் எதிர்மறை கொடுத்தால் அதுவே திரும்பி வரும். நடுநிலை என்ற ஒன்று இல்லை. இன்று இதே தருணத்தில் இந்த சடங்கை தொடங்குங்கள். அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நாளைக்கு காலை பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புதிய அடையாளம் கொடுக்கும், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய பாதை, ஒரு புதிய வேலை அழைப்பு, ஒரு பழைய உறவின் மீள்வரவு, அல்லது ஒரு நலனான சுகாதார அறிக்கை. எதுவும் சாத்தியம். ஏனெனில் பிரபஞ்சம் வேலை செய்யத் தொடங்கும். அதனால்தான் நம் மூத்தோர் ஒவ்வொரு இரவிலும் இத்தகைய சடங்குகளைச் செய்தார்கள். இன்றைக்கு அந்த ரகசியம் உங்களிடம் உள்ளது. நண்பர்களே, பிரபஞ்சம் முழுவதும் ஆற்றலால் ஆனது. பணம், ஆரோக்கியம், வெற்றி, அன்பு அனைத்தும் ஒரே அதிர்வெண் அளவில் இயங்கும் ஆற்றல் வடிவங்களே. உங்கள் மனமும் இதயமும் ஒவ்வொரு கணமும் அந்த பிரபஞ்சத்திற்கே சமிக்ஞைகளை அனுப்பி கொண்டிருக்கின்றன. உங்கள் அலைவரிசை பயம், சந்தேகம், தோல்வி போன்ற அதிர்வுகளில் இருந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு அதே அனுபவங்களையே தரும். இழப்புகள், கெட்ட அனுபவங்கள், மன அழுத்தம், நோய்கள். ஆனால் உங்கள் அதிர்வு நான் நிறைவாக இருக்கிறேன், நான் வெற்றி பெற்றவன், நான் நேசிக்கப்படுகிறேன் என்ற நிலைமையில் இருந்தால் அதே வகையான நன்மைகள் உங்களை நோக்கி வரத் தொடங்கும். செழிப்பு, நல்லவர்கள், ஆரோக்கியம், உறுதியான உறவுகள். இது மிக எளிது. நீங்கள் அனுப்பும் சமிக்ஞைகளே நீங்கள் பெறும் முடிவுகள். நீங்கள் எனக்கு பணம் இல்லை, யாரும் என்னை மதிப்பதில்லை, எதுவும் எனக்கே தவறாக நடக்கிறது என்று நினைத்தால் பிரபஞ்சம் அப்படியே ஆகட்டும் எனச் சொல்லும். அதன் விளைவாக மேலும் வறுமை, துக்கம், பிரச்சினைகள் உங்களைச் சூழ்ந்திருக்கும். ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகும் எனக்கு ஏன் இதுதான் நடக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் காரணம் உங்கள் எதிர்மறை அதிர்வுதான். நீங்கள் வெளியில் நேர்மறை வாழ்க்கையை நாடினாலும் உள்மனம் எதிர்மறை அலைவரிசையில் இருந்தால் அது பிரபஞ்ச விதிகளுக்கு எதிரானது. பிரபஞ்சம் ஒருபோதும் தவறு செய்யாது. இப்போது உங்கள் அதிர்வை உயர்த்துவதை கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு காலையிலும் கண்ணாடியில் உங்களை பார்த்து, நான் சக்தி வாய்ந்தவன், நான் பணக்காரன், நான் நேசிக்கப்படுகிறேன் என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் வெற்றி, ஆரோக்கியம், அமைதியை உணருங்கள். இரவில் தூங்குவதற்கு முன் பிரபஞ்சத்திற்கு நன்றி தெரிவியுங்கள். இது தொடர்ந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? பிரபஞ்சம் உங்கள் அதிர்வுகளை உணரத் தொடங்கும். அதன்பின் அதே அளவிலான வாய்ப்புகள், மனிதர்கள், சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் தோன்றத் தொடங்கும். ஒரு வேலை வாய்ப்பு, எதிர்பாராத பணம், புதிய வாடிக்கையாளர்கள், உண்மையான அன்பு. ஏனெனில் இப்போது நீங்கள் பிரபஞ்சத்துடன் ஒரே அதிர்வெண்ணில் இணைந்திருக்கிறீர்கள். இதுதான் டோனி ராபின்ஸ், புக்கர், சத்குரு மற்றும் தி சீக்ரெட் என்ற திரைப்படத்தில் ரோண்டா பைரன் கூறிய அதே ரகசியம். இன்று அது உங்கள் கைகளில் உள்ளது. அப்படியானால் கேள்வி, என் அதிர்வெண்ணை நான் மாற்ற முடியுமா? பதில், ஆம், நிச்சயமாக முடியும். அனைவரும் மாற்ற முடியும். காலை சடங்கு எழுந்தவுடனேயே முதலாவது எண்ணம், பிரபஞ்சமே, இந்த ஏராளமான வாழ்க்கைக்கு நன்றி என்று சொல்லுங்கள். வாட்ஸ்அப் இல்லை, செய்திகள் இல்லை, நன்றி மட்டும். கண்ணாடியில் உங்கள் கண்களை பார்த்து, நான் பணகாந்தம், நான் வெற்றிக்கு தகுதியானவன், நான் நேசிக்கப்படுகிறேன் என்று உறுதியாக சொல்லுங்கள். பின்னர் காட்சிப்படுத்தல். உங்கள் கனவு வாழ்க்கையை ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது போல் கற்பனை செய்யுங்கள். உங்க கனவு வீடு, கார், அமைதியான குடும்பம், நிதி சுதந்திரம் எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கே சொந்தமானவை என்று உணருங்கள். செயல்பாட்டு அச்சங்கள். உங்கள் உள்ளுணர்வு கூறும் சிறிய சைகைகளை கவனியுங்கள். யாரையாவது சந்திக்க வேண்டும் என்று மனம் சொன்னால் சென்று சந்தியுங்கள். ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தோன்றினால் உடனே தொடங்குங்கள். பிரபஞ்சம் இத்தகைய துப்புகள் மூலம் உங்களை வழிநடத்தும். இரவு நன்றி சடங்கு. தூங்குவதற்கு முன் சொல்லுங்கள், நன்றி பிரபஞ்சம், நாளை என் அதிசய நாள். இந்த ஐந்து சடங்குகள் உங்கள் அதிர்வை உயர்த்தும். அதன்பின் பிரபஞ்சம் உங்களுக்கான கனவு யதார்த்தத்தை வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். பிரபஞ்சத்தின் பதில் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் வரும். நீங்க இதை முழு மனதுடன் செய்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு சில சமிக்ஞைகளை அனுப்பும். ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு மின்னஞ்சல், அல்ல புதிய வாய்ப்பு.
தயாராக இருங்கள், அது நிச்சயம் வரும். ஆனால் உங்கள் அதிர்வெண் இன்னும் அதே போல், எனக்கு பணம் இல்லை, யாரும் கேட்கவில்லை, நான் துரதிர்ஷ்டசாலி என்றால் பிரபஞ்சம் அதையே அதிகமாக வழங்கும். இது சட்டம். மாற்றம் உங்களிடமிருந்துதான் தொடங்க வேண்டும். நீங்கள் மாறினால் பிரபஞ்சமும் மாறும். சூத்திரம் நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சிந்தனை மற்றும் ஒரு உணர்வு, ஒரே அதிர்வு. அந்த அதிர்வே யதார்த்தத்தை ஈர்க்கும். நீங்கள் நான் வெற்றி பெற்றேன் என்று நினைத்து கொண்டும் அதை உணர்ந்து கொண்டும் இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுடையது. உங்கள் அதிர்வு வெற்றியாக இருந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு வெற்றியை தரும். இது எளிமையானது, சக்தி வாய்ந்தது, தடுக்க முடியாதது. காட்சிப்படுத்தல் என்பது உங்கள் மனக்கண்ணால் பார்ப்பது. அது உண்மையானது அல்ல, ஆனால் உங்கள் மனம் அதனை உண்மையாக கொள்ளும். உதாரணமாக, நீங்கள் பணக்காரராக விரும்பினால் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் கனவு காரை ஓட்டிக்கொண்டிருப்பதை கற்பனை செய்யுங்கள். ஸ்டீரிங் வீலை உணருங்கள். வேகமானியை பாருங்கள். காரின் மணத்தை சுவாசியுங்கள். நீங்கள் சேர்த்துக் கொள்கிற ஒவ்வொரு சிறு விவரமும் பிரபஞ்சத்திற்கான சமிக்ஞையை வலுப்படுத்தும். அதன் விளைவாக அது வேகமாக யதார்த்தமாக மாறும். அறிவியல் கூறுகிறது, உங்கள் மூளை யதார்த்தத்திற்கும் கற்பனைக்கும் இடையில் வேறுபாடு காணாது. நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு மேடையில் உரையாற்றுவதை கற்பனை செய்தால் உங்கள் மூளை நீங்கள் உண்மையாகவே மேடையில் இருப்பதாக நம்பும். அதற்கேற்ப நம்பிக்கை இரசாயனங்கள் உங்கள் உடலில் வெளியிடப்படும். இதன் பொருள், நீங்கள் வெளி உலகில் எதையும் செய்யாமல் உங்களை உள்ளிருந்து சக்தி வாய்ந்தவராக ஆக்க முடியும். அதிசயம் தொடங்கும் இடம் இதுவே.